தட்டி காய வச்சு எடுத்து வச்சுக்கணும்.
ம்.
சரி.
இதுதான் இதை வந்து என்ன கறி பண்ணணும்.
ம்.
எரிச்சு கறி பண்ணி திருப்பி அதிலருந்து
கறி பண்ணணும்.
ம்.
எடுக்கணும்.
அதை வந்து கறி பண்ணுறது எப்படின்னாக்கா, பானைக்குள்ளே ஒரு விளக்கோ அல்லது கற்பூரத்தையோ ஒரு நாலு போட்டு பற்ற வச்சோம்னா, பற்ற வச்சு இந்த அப்படியே அடுக்கிறது.
ம்.
ஒரு ரெண்டு மூணு மூணு நாலு அஞ்சு இந்த மாதிரி அடி அடுக்கிட்டே வர்றது.
ம்.
அது எரிய எரிய நாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அடுக்கிட்டே வரணும்.
அப்படியே மேல மேல.
அப்படி அடுக்கிட்டு வந்தோம்னாக்கா நல்லா கறி அது வெந்தது தெரிஞ்சோடனே டப்புன்னு ஏதோ ஒரு பாத்திரத்தை வச்சு மூடி விட்டுறணும். அப்போ தான் அது வந்து கருப்பாகும்.
ம்.
இல்லைன்னா நல்லா வெந்துருச்சுனாக்கா வெள்ளையாக போயிடும்.
ம்.
வெள்ளையாக இருந்தால் அதை விபூதியாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பியூர் வெள்ளை கிடைக்காதனால நாங்கள் அந்த விபூதிக்கு போகலை.
ம்.
ஆனால் இதுதான் ஒரிஜினல் விபூதிங்கிறது. இந்த நாட் பா மாட்டு சாணத்தில் இருக்கக்கூடிய அந்த இப்போ எரிச்சு எடுக்கிறோம்ல, அதுதான் அந்த பஸ்பம் பண்ணி எடுக்கிறது தான் ஒரிஜினல் விபூதி.
காய வச்சது எடுத்து. ம்.
கடையில் வர்றதெல்லாம் வந்து கெமிக்கல் கலந்துருக்குது, நீ பேப்பர் வேஸ்ட்டாக என்னங்கிறது தெரியல. ஆனால் ஒரிஜினலாக கிடைக்கக்கூடியது சாணத்துலேருந்து இருக்கிறது தான்.
இதுதான்.
பியூர் ஒயிட் கிடைக்காதனால நாங்கள் அந்த கான்செப்ட் விட்டுட்டோம். பல்பொடி மட்டும் தயார் பண்ணிட்டு இருக்கிறோம்.
தயார் பண்ணிட்டுருக்கீங்க.
அதை போடுறது காட்டுறோம். கலரில் தான் கிடைக்கணும்.
ஆ.
அதுதான் பல்பொடிக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
இந்த ஸ்டேஜ்ல வந்து எடுத்துட்டு காய வச்சு.
ஆமாம், அதாவது இது தக தகன்னு தீ வந்தோடனே டப்புன்னு இப்படி ஏதோ ஒன்று மேலே வச்சு மூடிட்டோம்னாக்கா அந்த காற்று வெளியில் வராது, வெள்ளையாகாது.
ஆ. ஆ. உள்ளயே.
எடுத்து இடித்து, ஆஹா நல்லா ஒரு எடுத்து இடித்து உப்பு இந்த தைமல் கற்பூரெல்லாம் கலந்து ஒரு ஒரு வாரம் வச்சு அமுத்தி வச்சிடணும்.
ம். எல்லாம் கலந்து பல்பொடி மாதிரி. ம்.
உடனே எடுத்து விளக்கணும்னாக்கா வாய் புண்ணாயிரும்.
ம்.
ஒரு வாரம் கழிச்சு தான் இதை யூஸ் பண்ணணும்.
தயாரிச்சு குடுத்துட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் ஒன் வீக் கழிச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், ஒரு வாரம் கழிச்சு தான் பேக்கிங்கே பண்ணுவோம்.
பேக்கிங்கே.
ஏன்னா நான் மிஷின் காய வச்சு நீ திரும்ப பவுட்ரு பண்ணணும். இந்த இதை வந்து திரும்ப நம்ம இப்போ மிஷினில் கொடுத்து பவுட்ரு பண்ணி, சேவக்காமல் அரைக்கிற மிஷினில் கொடுத்து பவுட்ரு பண்ணி, அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் இதெல்லாம் கலந்து இந்த தைமல் கற்பூரம் சொன்னால
ம்.
ஆமா.
லிக்விடாக மாதிரின்னு அதெல்லாம் இதில் இத்தனை கிலோவுக்கு இவ்வளோன்னு அந்த ரேஷியோவில் கலந்து அந்த டையில் வச்சு அப்படியே அழுத்தி எடுத்துடுறது.
ஆ.
இந்த மிஷின்ல.
ம் பார்த்தா ஓவல் ஷேப்பில் கிடைக்கும்.
ம்.